பெத்தண்ண சுவாமி அருள்மிகு ஸ்ரீ சுண்டெலி கருப்பண்ணசுவாமி திருக்கோயில் கும்பாபிஷேக முளைப்பாரி விழா. திருப்பூர் மாவட்டம் கோல்டன் நகர் வெங்கடாச்சலபதி நகர் பெத்தண்ண சுவாமி அருள்மிகு ஸ்ரீ சுண்டெலி கருப்பண்ணசுவாமி திருக்கோயில் கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு முளைப்பாரி விழா நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழக மாநில பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன், மாநில அவைத்தலைவர் பி எஸ் மணி, மாநில துணைத் தலைவர் ரஞ்சித்குமார், இன காப்பாளர் ஜாமீன் சிவா மற்றும் நிர்வாகிகள், பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.